ஹாய் நண்பா நண்பீஸ். அகைன் பார்த்தீங்கன்னா, புதுசா ஒரு வைரஸ் வந்து சீனால வந்து அனுப்பியிருக்காங்க. இப்போ அகைன் வந்து மாஸ்க்லாம் அணிந்துட்டு நீங்க வந்து பப்ளிக் பிளேஸ்க்கு போற மாரி இருக்கும். இதுதான் தமிழ்நாடு அரசும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் வலியுறுத்தி வராங்க. புதுசா வந்து hpv virus இது வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்காம். அதனால பொது இடங்கள்ல கண்டிப்பா மாஸ்க் அணியணும்னு சொல்லியிருக்காங்க. இது சீனாவுல தான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அத ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் இந்தியாவுக்குள்ள வந்துச்சு. இந்தியாவுல பார்த்தீங்கன்னா, கர்நாடகா, குஜராத்து, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டிலயும் பார்த்தீங்கன்னா, சென்னையில 2 பேருக்கு வந்திருக்கு. சாரி, சென்னையில ஒருத்தருக்கும், சேலத்தில ஒருத்தருக்கும் இந்த hpv virus வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்காம். அவங்கலாம் வந்து நல்லா இருக்கதாவும் தகவல் வெளி வந்திருக்கு. உடல்நிலை பார்த்தீங்கன்னா கண்காணிக்கப்பட்டு வருதாம். ஆனா இதே விஷயமா நம்ம தமிழக சுகாதாரத்துறை வந்து என்ன அறிக்கை வெளியிட்டிருக்காங்கன்னா, hpv virus வந்து இந்த புதிய வைரஸ்லாம் கிடையாதாம். இது வந்து 2021 கண்டறியப்பட்டுச்சாம். இந்த வைரஸோடைய அறிகுறியே வந்து காய்ச்சல், இருமல், தும்பல், சளி இதெல்லாம் அதிகமா இருக்கும். முக்கியமா இந்த இருமல், தும்பல் வரப்பலாம் அந்த வாயும், மூக்கையும் வந்து கண்டிப்பா மூடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா பப்ளிக் பிளேஸ்ல நீங்க போறப்ப மாஸ்க் போட்டுட்டு தான் போய் ஆகணும். அப்பதான் இந்த வைரஸ்லேருந்து உங்கள காத்துக்கொள்ள முடியும்னு சொல்றாங்க. இந்த வைரஸ் முக்கியமா வந்து நோய் எதிர்ப்பு சக்தி யார் கம்மியா இருக்கோ அவங்கள அட்டாக் பண்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால பப்ளிக் பிளேஸ்ல போறப்போ மாஸ்க் போட்டுட்டு போங்க. மாஸ்க் இல்லாம போகாதீங்க. முக்கியமா இந்த வைரஸ் விஷயமா யாரும் அச்சப்பட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் வந்து பப்ளிக் பிளேஸ்ல நீங்க மாஸ்க் போட்டு போனாலே போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வைரஸ் விஷயமா யாரும் பயப்பட வேணாம். உங்களுக்கு காய்ச்சல், இருமல், தும்பல் அதிகமா இருந்துச்சுனாலே டைரக்ட்டா வந்து டாக்டர அப்ரோச் பண்ணாலே போதுமானது. அவங்க ஆன்டிபயோட்டிக் குடுத்தாலே இந்த வைரஸ்லேருந்து நீங்க தப்பிச்சுக்கலாம்னு சொல்றாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பப்ளிக் பிளேஸ்க்கு போறப்ப மாஸ்க் போட்டுட்டு போங்க. ஏதாவது உங்களுக்கு அறிகுறி இருந்தா டைரக்ட்டா டாக்டர அப்ரோச் பண்ணுங்க. இந்த பதிவில் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.